கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பஞ்சமஸ்தானத்தில் உட்கார்ந்திருக்கக்கூடிய புதன் வக்கரம் அடைந்திருக்கிறார். உங்க ராசி லக்னத்திலே குரு வக்கரமாக இருக்கிறார். திரிகோணத்துல பாக்யஸ்தானத்துல சனி வக்கரமாக இருக்கிறார். அதாவது இது வரைக்கும் நான் ரெண்டு தடவை மூணு தடவை எனக்கு ஆன்சைட் ஆப்பர்ச்சுனிட்டி வந்துருச்சு. ரெண்டு தடவை மூணு தடவை உட்காந்து கோர்ட்டில் பஞ்சாயத்து பேசி எங்கள் முன்னோர்கள் சொத்து என் பக்கம் வர வேண்டியது வரல. இல்லை ரெண்டு தடவை மூணு தடவை ஒரு விஷயம் ட்ரை பண்ணி வண்டி வாங்கணும்னு பார்த்து நடக்காமல் போயிடுச்சு. இந்த மாதிரி ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி ஃபெயில் ஆயிருந்தீங்கன்னா அதெல்லாம் இன்றைய நாள் கிளியர் ஆகும். இன்றைய நாள்லேருந்து ஒரு மாதத்தில் நீங்கள் என்ன வேணுமோ அது நடக்கும். ஏன்னா பொதுவாகவே ஒரு கிரகம் வக்கரம் அடைந்தால் அது நம்ம ஆல்ரெடி செய்திருக்க முயற்சியை இப்போ நமக்கு ரிசல்ட் கொடுக்கும். இப்போ மூணு கிரகங்கள் வந்து உங்களுடைய ராசி பிரகாரம் லக்னத்தின் பிரகாரம் வக்கரம் அடைந்திருக்கு. நம்ம எடுக்கக்கூடிய முயற்சிகள் கண்டிப்பாக ஜெயிக்கும், அதில் டவுட்டே கிடையாது. மன்னார்குடி ராஜகோபால சுவாமி வழிபாடு அபார மாற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம்.